يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். யாரு? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க பாவம் செஞ்சாங்களா? பாவம்டா என்னன்னே தெரியாது பெருமானாருக்கு. ஆனால் அப்படி இருந்தும் கூட பெருமானார் சொல்லுவாங்க, நான் ஒவ்வொரு நாளும் 70 தடவை அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறேன். ஒபி ரிவாயத்தின் நான் ஒவ்வொரு நாளும் 100 தடவை அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று பெருமானார் சொன்னார்கள். அதனுடைய விளக்கம், நீண்ட விளக்கம் நமக்கு தரப்படுகிறது. பெருமானார் ஏன் பாவ மன்னிப்பு தேடினார்கள்? எந்த பாவமும் செய்யாத பெருமானார் பாவ மன்னிப்பு தேட வேண்டிய அவசியம் என்ன? அது ஒரு நீண்ட விளக்கம். சுருக்கமாக ஒரு செய்தி நமக்கு என்ன தெரியுமா? பெருமானார் பாவ மன்னிப்பு தேடியதன் காரணமாக நம் போன்ற பாவம் செய்யக்கூடிய மக்களுக்கு ஒரு பாடம் சொல்லி தந்து விட்டார்கள். நீ அல்லாட்ட எப்பயும் பாவ மன்னிப்பு தேடிக்க. அந்த ஒரு செய்தியை நாம் மேலோட்டமாக எடுத்துக்கொள்வோம். ஆழமான செய்தி வேறு. ஆனால் இதுவும் ஒரு மிக முக்கியமான செய்தி. நமக்கு இதிலே பாடம் இருக்கிறது. ஏனென்றால் நம்மை அறியாமல் ஏதாவது பாவங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. மனிதனுடைய படைப்பினுடைய அமைப்பே அப்படித்தான். முடிந்த அளவு நாம் பாவம் செய்யாமல் தான் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறான். அதையும் தாண்டி சில பாவங்கள் நிகழத்தான் செய்கிறது. உலகத்தில் எந்த மனிதனும் சொல்ல முடியாது, நான் இன்னைக்கு காலையிலேருந்து மகரிபு வரைக்கும் ஒரு பாவமும் செய்யவில்லை, யாருமே சொல்ல முடியாது. அது நபிமார்கள் தான் சொல்லலாம். இப்போ அப்படி இருக்கக்கூடிய நாம் இந்த உலகத்திலே நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் அல்லாஹுடைய பாவ மன்னிப்பை நாம் பெற்றிருக்க வேண்டும். அதற்குத்தான் பெருமானார் நமக்கு பாடம் சொல்லி தந்து விட்டார்கள். நீ ஒவ்வொரு நாளும் அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இரு. அப்படி பாவ மன்னிப்பை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய ஹதீஸுகளை நமக்கு சொல்லி இருக்காங்க அன்பர்களே. அதில் ஒரு ஹதீஸு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு நீண்ட ஹதீஸ். அந்த ஹதீஸினுடைய கடைசி பகுதி, அந்த ஹதீஸினுடைய ஆரம்பம் எப்படி இருக்கும் என்றால், அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தியை பெருமானார் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் சொல்லுகிறான் நம்மை பார்த்து, உங்களில் எல்லோரும் பாவம் செய்யக்கூடியவர்கள்தான், நான் யாரை மன்னித்தேனோ அவர்கள்தான் அதிலிருந்து தப்பிக்கலாம். உங்களில் எல்லோரும் பலகீனமானவர்கள், நான் யாரை வலுவாக ஆக்கினேனோ அவர்கள்தான் வலுவாக முடியும். உங்களில் எல்லோருமே தேவையுடையவர்கள், நான் யாருடைய தேவையை பூர்த்தி செய்தேனோ அவர்கள்தான் நிறைவாக வாழ முடியும். இப்படி வரிசையா அல்லாஹ் சொல்லிக்கிட்டே வருவான். சொல்லிக்கொண்டு வரக்கூடிய அல்லாஹ் கடைசியாக அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்றான். அதான் நமக்கெல்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சி. அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு மனிதன் உறுதி வைப்பானேயானால், அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தையை பெருமானார் நமக்கு சொல்லி தர்றார். ஃபமன் ஐக்கன, ஒரு மனிதன் உறுதி கொள்வானேயானால், உறுதியாக நம்புவானேயானால், எதை? அல்லாஹ்வாகிய நான் அவனுடைய அனைத்து பாவங்களையும் மன்னிப்பதற்கு சக்தி பெற்றவன், எனக்கு முடியும். அல்லாஹ் நினைச்சா என்னை மன்னிச்சிருவாங்க, அல்லாஹ் நினைச்சா என்னை மன்னிச்சிருவான், எனக்கு அல்லாட்ட மன்னிப்பு உண்டு. மூல அல்லாஹ் நம்மளை முழுமையா மன்னிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு அடுத்த வினாடி உங்க நிலை உங்களுக்கே விளங்காது. அல்லாஹு அக்பர், அதான் உயர்ந்த மக்காம் அது. அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை நாம் பெற்றுவிட்டால், அல்லாஹ் நம்மை முழுமையாக மன்னித்து விடுவானேயானால் அதற்கு அடுத்த நிலை என்பது அது மிகப்பெரிய தரஜா, அது மிகப்பெரிய பதவி அது. அதான் அல்லாவே இங்கே சொல்றான், ஒரு மனிதன் உறுதி கொள்வானேயானால் அல்லாஹ் என்னை மன்னிப்பதற்கு சக்தி பெற்றவன், அல்லாஹ் நினைச்சா என்னை மன்னிச்சிருவாங்க என்று அவன் உறுதி கொள்வானேயானால், அல்லாஹ் சொல்றானா, நான் அவனுடைய பாவங்கள் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும், வலவு கசுரத், அது எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் சரிதான், அந்த பாவத்தை நான் மன்னித்து விடுவேன். அல்லாஹு அக்பர். காரணம் என்ன மோலா? என்ன நம்பிட்டான், அல்லாஹ் நினைச்சா மன்னிச்சிருவாங்க, அல்லாஹ் மன்னிப்பதற்கு ஆற்றல் மிக்கவன் அல்லாஹ் என்று என் மீது அந்த நம்பிக்கை வைத்து விட்டான் அல்லவா, அதன் காரணமாக அவனை நான் மன்னித்து விடுகிறேன், அவனுடைய பாவங்கள் எவ்வளவு இருந்தாலும் சரிதான் என்பதாக ரப்புல் ஆலமீன் சொல்வதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்பர்களே, அதில் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய முறைகள் நிறைய இருக்கு அல்லாட்டு. அதுல ஒரு ஹதீஸ் சய்யிதுல் இஸ்திக்ஃபார்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி அன அப்துக வ அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது. நம்ம டெய்லி மக்ரிபுடைய தொழுகையில் அல்லாஹ்வினுடைய பேரருளின் காரணமாக நீண்ட காலமாக அல்லாஹ் நம்ம கூட இருந்து ஓத வைக்கிறான், உங்களையெல்லாம் ஆமீன் சொல்ல வைக்கிறான். மக்ரிபுடைய தொழுகையிலேயும் அல்லாஹ் அதை ஓத வச்சிருவான், ஃபஜ்ருடைய தொழுகையிலேயும் அல்லாஹ் அதை ஓத வச்சிருவான். ஒரு நாள் கூட அந்த துவாவை அல்லாஹ் உட வைக்க மாட்டான். அல்லாஹ் கடைசி வரையிலும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா.
அன்பர்களே, அந்த ஹதீஸினுடைய விளக்கம் என்ன தெரியுமா? அல்லாஹு அக்பர். கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த சையீதுல் இஸ்திக்பார ஷத்தாது பின் அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். ராவின் அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, பெருமானார் சொன்னார்கள், சையீதுல் இஸ்திக்பார், பாவ மன்னிப்பு தேடுகிற அந்த இஸ்திக்பார்களுக்கெல்லாம் தலைமை இதுதான் அப்படின்ட்டாங்க. அது என்னவா பெருமானார் சொன்னாங்க, அந்த கூல நீ சொல்லுவதாயிருக்கும், அல்லாஹும்ம இறைவா, அந்த ரப்பி, நீதான் என் ரப்பு. அல்லாஹ் அக்பர். மொதல் வார்த்தையிலே அல்லாஹ் என்ன சொல்றது, இப்படி தமிழ்ல சொல்றதா இருந்தா அல்லாஹ் உளுந்துருவான். அல்லாஹ் அக்பர். இதை சொல்லித்தரது முஹம்மது ரசூலுல்லாஹ் நமக்கு. அல்லாஹும்ம அந்த ரப்பி, ரப்பே நீதான் அல்லாஹ் என் ரப்பு அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் நம்ம மேல இறக்கப்பட்டுரும். அல்லாஹும்ம அந்த ரப்பி லாயிலாக இல்லா அன்த. அடுத்த வார்த்தை பாருங்க, பெருமானார் எப்படி சொல்லித்தராங்க பாருங்க, லாயிலாக இல்லா அன்த, உன்னை தவிர என் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் வேற யாருமே இல்லை ரப்பே. நான் இப்ப பாவியா இருக்கிறேன் அல்லா, என் பாவங்கள் மன்னிக்கப்படணும் அல்லா, என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுருச்சுன்னா என் தரஜாவே வேற ரப்பே, அந்த தேவையை பூர்த்தி செய்து தரக்கூடியவன் உன்னை தவிர வேற யாருமே இல்லை அல்லா. அல்லாஹும் அந்த ரப்பி லாயிலாக இல்லா அன்த. அடுத்து பெருமானார் சொன்னாங்க, ஹலக்தனி, ரப்பே என்ன நீதான் அல்லாஹ் படைச்சே, நான் உன்னுடைய உருவாக்குதல் அல்ல, உன்னுடைய உருவாக்குதல்லாம், நான் வேற யாரு, நீ யாரு நினைச்ச நீ, உன் உலாம், உன்னுடைய உருவாக்குதல், உன்னுடைய தஜல்லி, உன்னுடைய மதஹர், உன்னுடைய வெளிப்பாடு. ஹலக்க ஹலக்காண்டா என்ன, லஹரேன்னு அர்த்தம், வெளியானான். ஒவ்வொரு சூரத்திலும் அல்லாஹ் வெளியானான். சூரத்து அல்லாஹ் இல்லை, சூரத்தில் அல்லாஹ் வெளியானான். அல்லாஹ் அதை நபி சொல்ல சொல்றாங்க, ஹலக்தனி, நீதான் என்னை படைச்ச ரப்பே. வான அபுதுக்க, நான் யார் தெரியுமா அல்லாஹ், உன் அடிமை அல்லாஹ், நான் உன் அடிமை. அடிமையை போயா நீ தண்டிக்க போற, தண்டிக்கிறதுக்கும் ஒரு தகுதி வேணாமா ரப்பே? உன்னை ஏத்துக்கு நிற்கிறவனை போய் தண்டிக்கலாம், உன்கிட்ட சண்டை போடுறவனை போய் தண்டிக்கலாம், நான் உன் அடிமண்டு தலை குனிஞ்சிட்டேன், என்ன போயா நீ தண்டிக்க போற? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். பெருமானார் எப்படி வாசகம் சொல்லி தராங்க பாருங்க. வான அமுதுக்க, நான் உன் அடிமை ரப்பே, குற்ற அல்லாஹ். அல்லாஹு அக்பர். வான அலா அஹதிக்க வ வஅதிக்க மஸ்ததஅது, முடிந்த அளவு உன்னுடைய அஹதின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன். வ உன்னுடைய வாதின் மீதும் நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அஹதுண்டா என்ன, வாதுண்டா என்ன? இந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதக்கூடிய பெருமக்கள் எழுதுகிறார்கள், வ அன்த நான் வ அன நான் அலா அஹ்திக்கே, நீ என்னிடத்திலே எடுத்துக்கொண்ட அந்த உடன்படிக்கையின் மீது நான் நம்பிக்கையாக இருக்கிறேன். வ வஅதிக்கே, நீ எனக்கு செய்திருக்கக்கூடிய வாக்குறுதி அதை நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன். மஸ்ததாத்து, முடிந்த அளவு அதன் மீது நான் நம்பிக்கை வச்சிருக்கேன் ரப்பே. அஹதுண்டா என்னவா? அல்லாஹ் அக்பர். ஆச்சரியமா இருந்துச்சு. விளக்கம் எழுதுறாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். நம்மெல்லாம் கவலையே பட வேணாம் போல, நம்ம என்னது கவலை பண்ணணும்? நம்மெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைச்சி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய முதுக அல்லாஹ் தடவுனான். முதுக தடவுன உடனே நம்ம எல்லாரும் வெளியே வந்தோம். நீங்க வந்தீங்க, நான் வந்தேன், என் புள்ள வந்தார், எங்க அத்தா வந்தா, எங்க அம்மா, எல்லாரும் ஒட்டுமொத்த மனித சமூகம் வெளியே வந்துச்சு. எல்லாரும் வெளியே வந்துட்டோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய முதுகுலேருந்து வெளியே வந்துட்டோம். வெளியே வந்த உடனே நமக்கு முன்னாலே ரப்ப ஜல்ல ஜலாலஹு அல்லாஹ் வந்தான். வந்து நம்மளை பார்த்து கேட்டான், அலஸ்து பி ரப்பிக்கும், நான் உங்க ரப்பு. என்ன யாருன்னு தெரியுதா? நான் உங்க ரப்பு. அல்லாஹு அக்பர். ரப்புண்டா என்ன மூலா? இல்லாமல் இருந்த நம்மை அவனிலே காட்சிக்கு கொண்டு வந்து அல தத்ரீஜ், சன்னம் சன்னமாக எப்போதெல்லாம் என்ன என்ன தேவையோ அப்போதெல்லாம் அதை கரெக்டா கொடுக்கிறவனுக்கு பெயர் தான் மூலா ரப்பு. மாத்தி கொடுக்கிறவனுக்கு பெயர் அல்ல ரப்பு. மூலா உங்க பையன் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணியிருப்பார். அவர் சொல்லியிருப்பார், உங்கள்கிட்ட இதை வச்சுக்கோங்க, நான் மறந்துடுவேன், போக்குள்ள ஞாபகமாக என்கிட்ட எடுத்து கொடுங்கன்னு சொல்லியிருப்பார். நீங்கள் மறந்துடுவீங்க. அவர் அங்கே போய் நிற்பார், முழிச்சுக்கு நிற்பார். இப்போ அவர் தவிச்சு போயிடுவார். இதுக்கு பெயர் அல்ல ரப்பு. கரெக்டாக எப்போ எதை கொடுக்கணுமோ அப்போ அதை கரெக்டாக 100%, 1% கூட குறையாமல் கொடுக்கக்கூடியவனுக்கு பெயர் தான் ரப்பு. அல்லாஹ் நம்மளையெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய முதுக தடவி வெளியே வர வச்சு நம்மளை பார்த்து அல்லாஹ் சொன்னா, அலஸ்து பி ரப்பிக்கும், நான் யார் தெரியுதா? நான் தான் உங்களுடைய ரப்பு, உங்க தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன். உனக்கு ஒரு வயசுல என்ன வேணும் அதை கரெக்டாக கொடுப்பேன், 2 வயசுல என்ன வேணும், 10 வயசுல என்ன வேணும், 50 வயசுல என்ன வேணும், 70 வயசுல என்ன வேணும், உனக்கு என்ன என்ன எப்ப எப்ப தேவையோ அதை சரியாக கொடுக்கக்கூடியவன் நான் தான். நீங்கெல்லாம் ஏத்துக்கிறீங்களா? தைரியமா இருங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் உங்க ரப்புப்பா, நான் உங்க ரப்பு. அல்லாஹ் சொன்னா நம்மகிட்ட, அல்லாஹ் நம்மகிட்ட பேசுனா உன்னே காலு நம்மெல்லாம் சொன்ன பலா, ஆமா ரப்பி நாங்கெல்லாம் ஏத்துக்கிட்டோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். முதல்ல நமக்கும் அல்லாஹ்வுக்கும் அங்கேயே உடன்படிக்கை முடிஞ்சிருச்சு. அந்த உடன்படிக்கையின் படிதான் இப்ப அல்லாஹ் நம்மளை வெளியே கொண்டு வந்திருக்கான். இப்ப துனியாவுக்கு வந்த பிறகு என்ன ஆகுது? துனியாவினுடைய சூழ்நிலைகள், துனியாவினுடைய காரண காரியங்கள் நம்மளை அல்லாஹுவை விட்டும் வேற பக்கம் திருப்புது.
அல்லாஹ் தான் நமக்கு ரப்புன்னு பொறுப்பெடுத்துக்கிட்டான். போப்பா, நான் உனக்கு ரப்பு, நீ துபாய்க்கு போ, என் பையன் அங்க இருக்கிறான், அவன்கிட்ட நான் போன் போட்டு சொல்லிட்டேன், நீ 3 மாசம் என்ன ஒரு வருஷம் வேணாலும் தங்கு, அவன் நல்ல லெவல்ல இருக்கான், மாசம் 10 லட்சம் சம்பாதிக்கிறான், அவன் ரூம்லேயே தங்கிக்க, அவன் சாப்பாடு கொடுப்பான், எல்லாம் அவன் பொறுப்பு, நான் போன் போட்டு பேசிட்டு நீ போ அப்படின்னு நான் சொல்லிட்டேன் மோலா. நீங்க ஏதாச்சும் கவலைப்படலாமா? நீங்க இதுக்கு பிறகு எந்த கவலையும் உங்களுக்கு வரக்கூடாதுல்ல. ஆனா நீங்க அங்க போகக்குள்ளே ஏர்போர்ட்டே கவலைப்படுறீங்க. அஜர்த்து சொன்னாங்க, அஜர்த்து பையன் வரவேற்பாரான்னு தெரியலையே, ரூமுக்குள்ள விடுவாரான்னு தெரியலையே, சாப்பாடு கொடுப்பாரான்னு தெரியலையேன்னு கவலைப்பட்டா அது உங்களுடைய துர்பாக்கி. நான் என்ன செய்வேன்? நான் தெளிவாக சொல்லிட்டேன், முடிஞ்சு போச்சு. பையன்கிட்ட பேசிட்டு எல்லா ஏற்பாடு பண்ணிட்டு நீங்க நிம்மதியா சந்தோஷமா போகணும். நீங்க எல்லா பொறுப்பையும் அவன் பையன்கிட்ட சொல்லிட்டாப்புலையும் 3 மாசம் என்ன ஒரு வருஷம்னாலும் ரூம்ல தங்கலான்ட்டா. அந்த மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கவலை வந்துடும், நம்ம தலையை தொங்க போட்டுருவோம், கண்ணீர் ஒடிச்சிருவோம்னு அல்லாஹ்வுக்கு தெரியும். நம்ம பலகீனமான ஈமான் அல்லாஹ்வுக்கு தெரியும்ல. அதனால தான் அப்பயே துனியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே எல்லாரையும் கூப்பிட்டுப்பா, இங்க வா, உனக்கு நான் ரப்பு, உன் பிள்ளைக்கு நான் தான் ரப்பு, உன் மனைவிக்கு நான் தான் ரப்பு, உன் அத்தாவுக்கு நான் தான் ரப்பு, உன் அம்மாவுக்கு நான் தான் ரப்பு, நீ அல்ல ரப்பு, நீ அல்ல உன் பிள்ளைக்கு, நீ அல்ல உன் மனைவிக்கு, நீ அல்ல உன் குடும்பத்துக்கு, நான் ரப்பு, உனக்கும் ரப்பு, உங்க அத்தாவுக்கும் நான் தான் ரப்பு, உன் பிள்ளைக்கு நான் தான் ரப்பு. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அலஸ்து பி ரப்பிக்கும், நான் உங்களுடைய ரப்பாக இல்லையா? அல்லாஹ் நம்மளை பார்த்து கேட்டான். உன்னை நம்மெல்லாம் சொன்ன காலு பலா, ஆமா நீ தான் எங்களுடைய ரப்பு, நாங்க ஏற்றுக்கிட்டோம் ரப்பே, நம்ம ஏற்றுக்கொண்டு வந்தோம். பூமிக்கு வந்த பிறகு மறந்துடுறோம். அல்லாஹ் மறந்து, ஆஹா என்ன செய்யறது, வேலை கிடைக்கிற மாதிரி தெரியலையே, குடும்பம் எப்படி ஓட போகுதுன்னு தெரியலையே, கடையில் வியாபாரம் சரியில்லையே, அது அப்படி போகுதே, இது இப்படி போகுதே, பொருளாதார நிலை கீழே போகுதே, டாலர் விலை அது ஏறுதே இது ஏறுதே, எல்லாம் நம்மளை ஏமாத்துது. இப்போ திரும்ப அதை ஞாபகப்படுத்துவதற்கு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் துனியாவுக்கு அனுப்புனான். போங்க என் அடியார்கள்ட்ட போங்க, அவங்க ஏற்கனவே என்கிட்ட உடன்படிக்கை செஞ்சிட்டாங்க, ஆனா இப்போ துனியா அவங்கள ஏமாத்துது, திரும்ப கவலைக்கு போறாங்க, நீங்க போய் சொல்லுங்க நான் ரப்புன்னு சொல்லுங்க. அல்லாஹு அக்பர். இன்னைக்கு முஹம்மது ரசூலுல்லாஹுடைய வேலையை அவர்கள் வழிவந்த ஷேகுமார்கள், நல்லடியார்கள், உலமாக்கள், சாலிஹீன்கள், சித்திகீன்கள், முஹம்மது ரசூலுல்லாஹுடைய பணி தான் இது. நம்ம பணி கிடையாது. இது யார் பணி மௌலா? இது முஹம்மது ரசூலுல்லாஹுடைய பணி. இது என்ன பணி? மக்களுக்கு அல்லாஹுவை ரப்பாக ஞாபகமூட்டுதல். புதுசா உங்களுக்கு ரப்ப உருவாக்கி தரல உலமாக்களும் முகமது ரசூலுல்லாவும். நம்ம எல்லாரும் ஏற்கனவே ரப்ப பார்த்து ரப்புட்ட பேசி உடன்படிக்கையெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு, கையெழுத்து போட்டுட்டு வந்தாச்சு. இங்க வந்த பிறகு துனியா நம்மளை ஏமாத்துது. துனியாவினுடைய சூழ்நிலைகள் கூடவே இருக்கான ஒருத்தவன் அவன் நம்மளை ஏமாத்துறான். அவன் எதிர்காலத்தை பத்தி பயத்தை உண்டாக்குறான், கவலையை உண்டாக்குறான், தொழுவ விடாம ஆக்குறான், அதை செய்ய விடாம ஆக்குறான். அவன் என்னத்தை போட்டு தொழுவுறான், அல்லாஹ் உனக்கு என்னத்தை பெரிய செஞ்சுட்டான், பெரிய தொழுவ போறான், படியா பேசாம இப்படி அவன் ஏமாத்துறான் நம்மளை. இதையெல்லாம் மறக்க வைத்து அல்லாஹ் தான் உனக்கு ரப்பூண்டு நமக்கு ஞாபகம் ஊட்டுவதற்கு தான் முஹம்மது ரசூலுல்லாஹ் வந்தார்கள். அவர்கள் வழிவந்த ஷேகுமார்கள் உலமாக்கள் வந்தார்கள். அன்பர்களே, அதை இங்கே சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சய்யிதுல் இஸ்திக்பார்ல அதை கொண்டு வர்றாங்க. வ அன நான் அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது. ரப்பே, நீ என்னட்ட உடன்படிக்கை செஞ்சிட்ட. எப்படி உடன்படிக்கை செஞ்சிட்ட? எனக்கு ரப்பு நீண்டு சொல்லிட்டு அப்புறம் என்னத்துக்கு நான் கவலைப்படுறேன்? எனக்கு ரப்பு நீண்டு சொல்லிட்டல்ல, வேலை போனா என்ன, கடை போனா என்ன, வியாபாரம் 10 பேர் வரலண்டா என்ன கஸ்டமரு, நீ எனக்கு ரப்புன்னு ஒத்துக்கிட்ட பிறகு என்னத்துக்கு நான் கவலைப்படுறேன்? அல்லாஹு அக்பர். இதை நான் முடிஞ்ச அளவு இதுல நான் உறுதியா இருக்கிறேன். அல்லாஹ் வ அன அலா அஹ்திக வ வஅதிக. வஅதுன்னா என்னவா விளக்கம் எழுதுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு கலிமா சொல்லி அதே ஈமானிலே வாழ்ந்து அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் மரணிப்பானையானால் அவனுக்கு சொர்க்கம் இருக்குன்னு பெருமானார் வாக்குறுதி செஞ்சாங்கல்ல, அதையும் நான் நம்புறேன். உன்னுடைய வாக்குறுதியின் மீதும் உன்னிடத்திலே நான் செய்து கொண்ட அந்த உடன்படிக்கையின் மீதும் நான் முடிஞ்ச அளவு நான் பாதுகாக்கிறேன். அல்லாஹ் அல்லாஹ் அக்பர். அன்பர்களே, அப்படின்னா என்ன தெரியுமா? வஅன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது, முடிஞ்ச வரை நீ செஞ்ச ஒப்பந்தத்தை நான் பாதுகாக்கிறேன் என்றால் பொருள் என்ன தெரியுமா? ஏன் இந்த வார்த்தையை பெருமானார் சய்யிதுல் இஸ்திக்பார்ல கொண்டு வந்தாங்க தெரியுமா? இதை எப்போ ஓத சொன்னாங்க தெரியுமா பெருமானார்? ஒவ்வொரு நாள் காலையில ஓது, ஃபஜ்ர்ல ஓது, ஃபஜ்ர் தொழுத உடனே ஓது, அதே மாதிரி மகரிபுக்கு பிறகு ஓது. ஒரு நாளைக்கு 2 தடவை ஓத சொன்னாங்க. இதனுடைய பொருள் என்ன? நமக்கு காலையிலேருந்து மகரிப் வரைக்கும் துனியா நம்மளை ஏமாத்தி இருக்கும். வெளியே போவீங்க, ஒரு பெரிய பணக்காரரை பார்ப்பீங்க, ஒரு காரில் வருவார், டிப்டாப்பாக வருவார், ஏடிஎம் வச்சிருப்பார், கிரெடிட் கார்டு வச்சிருப்பார், நீங்கள் அழுக்கு சட்டை போட்டிருப்பீங்க, ஒரு சைக்கிள் தான் உங்கள்கிட்ட இருக்கும், குடிசை வீடு தான் இருக்கும். உடனே உங்களுக்கு கவலை வந்துடும், என்ன ஆகுது நிலைமை தெரியலையே. உடனே மகரிப்ல வந்த உடனே போது வான அலா அகதிக்க வாதிக்க மஸ்ததா, ரப்பே நான் ஏன் கவலைப்படுறேன், நீ தான் என்கிட்ட உடன்படிக்கை செஞ்சிட்டியே, எனக்கு நீ ரப்புன்னு சொல்லிட்டியே ரப்பே, பிறகு எனக்கு என்னத்து கவலை. மகரிப்ல சொல்லிட்டோம், இரவெல்லாம் ஏதாச்சும் நம்மளை ஏமாத்தும். காலையில எந்திரிச்ச உடனே நபி சொல்லிட்டாங்க, வான அலா அகதிக்க வஅதிக்க மஸ்ததாத்து, நீ என்கிட்ட உடன்படிக்கை செஞ்சிருக்க ரப்பே. துவா ஓதக்குள்ளே அல்லாட்ட பேசணும், ரப்பே கவனிச்சுக்க என்னையே, உனக்கு எனக்கும் உடன்படிக்கை முடிஞ்சிச்சு, கை விட்டுறாத அல்லா அப்படின்னு அதை நம்ம சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உள்ளம் அமைதியாயிரும். ஃபஜ்ர் தொழுது துவா ஓதிட்டீங்க, ஓதிட்டு வெளியே போகக்குள்ள ஏதாச்சும் துனியாவுடைய சிந்தனைகள் கவலை தந்தாலும் கூட அல்லாவுக்கும் எனக்கும் உடன்படிக்கை செஞ்சாச்சுப்பா, நான் என்னத்துக்குப்பா கவலைப்படுறேன். வெளியே போக்குள்ள ஒருத்தர் சொல்லுவார், என்ன ஹாஜியார் என்ன அந்த செய்தி அப்படி கொடுப்பா, அல்லாவுக்கும் எனக்கும் உடன்படிக்கை, இப்போதான் அந்த உடன்படிக்கையை புதுப்பிச்சுட்டு வந்திருக்கேன், வேற என்ன ரினிவல் பண்ணிட்டு வந்திருக்கேன் இப்பதான். ஃபஜ்ர் தொழுதுட்டு வானா அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததஅது. ரப்பே, நீ என்னிடத்திலே செய்து கொண்ட உடன்படிக்கையின் மீதும் நீ எனக்கு கொடுத்த வாக்குறுதியின் மீதும் முடிந்த அளவு அதை நான் பாதுகாத்து கொண்டிருக்கேன். ரினிவல் பண்ணிவாச்சு. மகரிப்ல ஒரு ரினிவல், அது காலாவதி ஆயிரும். திரும்ப காலையில ஒரு ரினிவல், திரும்ப மகரிப்ல திரும்ப ரினிவல். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அன்பர்களே, இந்த பொருள் உணர்ந்து நீங்கள் ஓத ஆரம்பித்தால் கவலையே இருக்காது. மூலம் என்ன நடந்தாலும் சரிதான், உங்க குடும்பத்துல நம்ம தான் அல்லாட்ட ஒப்படைச்சாச்சே, அல்லாஹ் நம்ம ரப்புங்கிறதை நிரூபிச்சுட்டு அல்லாஹ். அன்பர்களே, அடுத்து பெருமானார் சொல்றாங்க, வானா அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது. ரப்பே, நான் நல்லவன் இல்ல அல்ல, அஊது பிக, உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன், மின் ஷர்ரி மா சனஅது, நிறைய மூட்டை மூட்டையா அநியாயம் செஞ்சு வச்சிருக்க ரப்பே, மூட்டை மூட்டையா அநியாயம் செஞ்ச அநியாயக்காரன் நான் சொல்றது யாரு? முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி தர்றாங்க நமக்கு. அவங்களும் ஓதுனாங்க இந்த சய்யிதுல் இஸ்திக்பார். அஊது பிகே, உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன், எதை விட்டும்? மின் ஷர்ரி மா சனஅது, நான் செய்த அநியாயங்கள் அக்கிரமங்கள் எண்ணில் அடங்காம இருக்கிறப்பே, அது எனக்கு வந்து தண்டனையா வந்துடக்கூடாது அல்லாஹ், கருணை காட்டி விட்டுரு அல்லாஹ். அவ்வளவு செஞ்சிருக்கேன் இன்னைக்கு காலையிலே இருந்து, அவ்வளவு பாவம் செஞ்சுட்டேன், அவ்வளவு அநியாயம் செஞ்சுட்டேன் ரப்பே, அது ஒரு வியாதியா எனக்கு வந்துடக்கூடாது அல்லா, ஒரு வறுமையா வந்துடக்கூடாது அல்லா, ஒரு கவலையா அது திரும்பி வந்துடக்கூடாது அல்லா, பாதுகாப்பு தேடுறா அல்லா. அஊது பிகே மின் ஷர்ரி மா ஸனஅது. அல்லாஹு அக்பர். அடுத்து பெருமானார் சொன்னாங்க, அபூ லக பி தம்பி, அபூ லக பி நிஅமதிக அலைய வ அபூ லக பி தம்பி. நீ எனக்கு என்ன முடியாத நியமத்துகளை செஞ்சிருக்க. நான் காலையிலேருந்து அநியாயம் செய்யறேன், புதுசு புதுசா தேடி தேடி அநியாயம் செய்யறேன். ஆனா நீ என்ன தெரியுமா செய்யற? புதுசு புதுசா எனக்கு உபகாரம் செய்யற நீ. அல்லாஹ், அதான் மூல உண்மை. நீ பாருங்க, நம்ம நிலைமை அப்படித்தான் இருக்கு. புதுசு புதுசா நம்ம அநியாயம் செய்யறோம், அல்லாஹ் என்ன செய்யறான்? புதுசு புதுசா நமக்கு நியமத் செய்யறான். புதுசு புதுசா அல்லாஹ் உபகாரம் செய்யறான். அதை பெருமானார் சொல்றாங்க, வா அபூ லக பி நிஅமதிக அலைய, நீ என் மீது செய்திருக்கக்கூடிய உபகாரங்களை நான் ஒத்துக்கிட்டா அல்லாஹ், விண்ணப்பம் செய்யறா அல்லாஹ். வா அபூ லக பி தம்பி, ஆனா உன்னுடைய உபகாரங்களை பெற்றுக்கொண்ட பிறகும் கூட நான் செய்த பாவங்களையும் நான் விண்ணப்பிக்கிறேன் ரப்பே. நான் உபகாரங்களை பெற்ற பிறகு கூட நான் அடங்கி உட்காரல அல்லா, இது அல்லாஹ் கொடுத்த கண்ணாச்சே, பார்க்க கூடாத பார்க்க கூடாதே நான் இருக்க இல்ல அல்லா, இது அல்லாஹ் கொடுத்த காசாச்சே, ஹராமுல செலவழிக்க கூடாதுன்னு நான் இருக்கல அல்லா, செலவழிச்சுட்ட அல்லா. அபூ உலக பி நிஅமதிக அலைய வ அபூ பி தம்பி, நீ கொடுத்த நியமத்துகளை நான் ஒத்துக்கொள்கிறேன், அந்த நியமத்துகளை பெற்ற பிறகும் கூட நான் செஞ்ச பாவத்தை உரண்ட நான் விண்ணப்பம் செய்கிறேன் அல்லா. வ அபூ உலக பி தம்பி ஃபக்ஃபிர்லி, ரப்பே என்ன நீ மன்னிச்சிரு அல்லாஹ்.
ரப்பே என்ன நீ மன்னிச்சிரு அல்லாஹ். ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, உன்னை தவிர என் பாவத்தை மன்னிக்க வேற யார் இருக்கிறா அல்லாஹ்? நான் பாவிதான் அல்லாஹ், எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டேன், நீ கொடுத்த உபகாரத்தை ஒத்துக்கிட்டேன், நீ கொடுத்த உபகாரத்தை வச்சுக்கிட்டே பாவம் செஞ்ச மா பாவினா அல்லாஹ், துரோகம் செஞ்ச மா பாவி, மிஸ்யூஸ் பண்ண மா பாவினா ஒத்துக்கிட்டா அல்லாஹ். ஆனா இப்ப கெஞ்சிரா அல்லாஹ், ஃபக்ஃபிர்லி, என்ன நீ மன்னிச்சிரு அல்லாஹ். ஏன் தெரியுமா உன்னிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன்? ஃபைன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, உன்னை தவிர மன்னிக்கிற வேற யாரும் இல்லை ரப்பே. ஒமை யக்ஃபிரு துனூப இல்லல்லான்னு நீ குர்ஆன்ல நீதான அல்லாஹ் சொன்ன, என்னை தவிர உங்களை மன்னிப்பவன் வேறு யார் இருக்கிறான்னு நீதான் ரப்பே கேட்டேன். ஆமா அல்லாஹ், வாஸ்தவம் தான் அல்லாஹ், உன்னை தவிர மன்னிக்கிற வேறு யாரும் இல்லை ரப்பே. ஃபக்ஃபிர்லி ஃபைன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. அவ்வளவுதான் மூளை முடிஞ்சு துவா. இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் மனப்பாடம் செஞ்சுக்கோங்க போல. அற்புதமான அற்புதமான துவா. அல்லாஹு அக்பர், கிடைக்க பெறாத துவா. அதனால தான் பெருமானாருக்கு சய்யிதுல் இஸ்திக்ஃபார்னு பேர் வச்சுட்டாங்க. எல்லா பாவ மன்னிப்பு தேடக்கூடிய துவாக்களுக்கும் இதுதான் தலைமை அப்படின்ட்டாங்க. பெருமானார் எப்படி ஹதீஸை முடிக்கிறாங்க பாருங்க. ஒமன் காலகா மினன் நஹாரி மூக்கினன் பிகா, ஒரு மனிதன் அதிகாலை நேரத்திலே இந்த துவாவை ஓதுவானையானால் அவனுமோ எப்படி இருக்கணுமா, மூக்கினன் பிகா, அல்லாஹ் என்னை கட்டாயம் மன்னிச்சிருவான் அப்படின்னு நம்பியவனாக ஓதுவானையானால், ஃபமாத்த மின் யௌமிஹி, அன்று பகலை, கபல ஐ யும்சி, மாலை ஆகுவதற்கு முன்னால் அன்று பகலிலே அவன் மரணித்து விடுவானையானால், ஃபஹுவே அந்த மனிதன் மின் அஹ்லில் ஜன்னா, அவன் சொர்க்கவாசின்றாங்க பெருமான். அல்லாஹு அக்பர். அடுத்து பெருமானார் சொன்னாங்க, ஒமன் காலஹா மினல் லைலி, இரவினுடைய ஆரம்பத்திலே இதை ஒருவன் ஓதுவானையானால், வஹுவ அவனுமோ மூக்கினுன் பிகா, இந்த துவாவை நான் ஓதிட்டேன், எனவே அல்லாஹ் என்னை கட்டாயம் மன்னித்து விடுவான் என்று நம்பியவனாக ஓதுவானையானால், ஃபமாத அவன் மரணிப்பானையானால், கபல ஐ யுஸ்பிஹ, ஃபஜ்ருக்கு முன்னால இரவிலேயே நடுநிசியிலேயே மரணித்து விடுவானையானால், ஃபஹுவ மின் அஹ்லில் ஜன்னா, அவன் சொர்க்கவாசி என்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் சஹீஹான ஹதீஸாக பதிவாக இருக்கிறது நண்பர்களே. எனவே இந்த ஒரே ஒரு துவாவை இன்றைய திக்ரு மஜ்லிஸினுடைய செய்தியாக நாம் எடுத்துக்கொள்வோம். ஒவ்வொருவரும் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சிறு பிள்ளைகளையும் சொல்லி கொடுத்தாவது மனப்பாடம் செய்ய வைப்போம். ஒவ்வொரு நாள் மகரிபுக்கு பிறகும் ஃபஜ்ருக்கு பிறகும் ஓதுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அதற்கு தௌஃபீக்கு செய்வானாக. அந்த துவாவை ஏற்றுக்கொண்ட அல்லாஹ் நம்மையும் சொர்க்கவாசிகளில் ஒருவராக ஆக்குவானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.